கடகராசி கடகராசிக்கு ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் தான் guru peyarchi. பொதுவாக பன்னெண்டாவது வீடு விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் கடகராசிக்காரங்கள் பல நஷ்டங்கள் அடைஞ்சிருப்பீங்க, பல கஷ்டங்கள் அடைஞ்சிருப்பீங்க, பல அவமானம் அவப்பேர்களையும் சந்திச்சிருப்பீங்க. என்னதான் சம்பாதிச்சாலும் வீணான விரயங்கள் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். லட்ச ரூபாய் கடன் வாங்கினாலும் கூட ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கக்கூடிய தன்மைகளும் நடந்திருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன ஒரு guru peyarchi வரைக்கும் உங்கள் அப்பாவுக்கு இடையூறு ஏற்படும், அப்பாவுக்கு நோய்வாய்கள் ஏற்படும். உங்களுடைய கடகராசியோடைய குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காதுங்க. கடகராசியில் ஆண் இருந்தால் மனைவி கூட உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, சுற்று வட்டாரம் கூட உங்களை மதிக்காதுங்க. அதுபா அது மாதிரியான ஒரு நிலைமையும் நீங்கள் சந்திச்சிருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் கடகராசியில் பெண்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய பெண் குழந்தைங்களை நீங்கள் அரவணைச்சு பார்க்கணும். உங்களை ஏமாத்திடுவாங்க, ஏமாந்துருவாங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய தன்மை மேன்மை ஆகக்கூடாதுங்கிட்டு சொந்தக்காரங்களே கடகராசிக்காரங்களுக்கு சூனியம் வைப்பாங்க. அதோடைய ரியாக்ஷன் உடலில் நோய், உள்நோய், எலும்பு பலம் இல்லாத ஒரு தொந்தரவுகள்லாம் நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் இந்த guru peyarchi விருந்தும் மருந்தும் மூணு நாள் சொல்லக்கூடிய தன்மையில் ஓடக்கூடிய நோயும் மூணு நாள் தான்,
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
பயமும் மூணு நாள் தான். ராசிக்கு பதினோராவது வீட்டில் குரு கடாட்சியம் வரக்கூடிய ஒரு நேரத்தில் உங்களுக்கு நாலாவது திசையிலேருந்து காசு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் பதவி உயர்வு வர வாய்ப்பு இருக்குது. நிறைய இந்த கடகராசியில் டாக்டருக்கு தான் நிறையா படிப்பீங்க. சிஏ படிக்கக்கூடிய தன்மை இருக்கும், லா படிக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலை நடந்திருக்கக்கூடிய தன்மை கடகராசியில் உள்ள ஆணுக்கு மனைவிக்கும் கணவனுக்கும் ஆகாது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரியக்கூடிய தன்மைகளும் உங்கள் ராசியில் உண்டு. இது விதி. என்னதான் ஆளாகப்பட்ட அரசனுக்கு ஈக்குவலாக இருந்தால் கூட கடகராசியில் இந்த மாதிரியான இடையூறுல சந்திக்கணும்னு கேட்குறது விதி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசிக்கு பதினோராவது வீட்டில் குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் பெயர்ச்சி இருந்தனால இந்த மாதிரியான பிரிவுகள் ஏற்படும். கடகராசிக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே வரப்போகுது.
கடகராசியில் உள்ள பெண்களுக்கு திருமணங்கள் கால தாமதமாக நடந்துருந்துச்சுன்னா இந்த வருஷம் திருமண ஏற்பாடுகள் வரப்போகுது. கடகராசியில் உள்ள வேண்டிய விரயத்தில் இருந்தக்கூடிய ஒரு தன்மை உடையவங்க இனிமே தான் நகை நட்டு வாங்கணும், மண் ஏக்கர் கணக்கில் ஒரு இடம் வாங்கணும், அதில் ஒரு வீடு வாசல் கட்டி தோட்டம் தோறு கட்டி ஜாலியாக வாழணும் அப்படின்னு எண்ணம் உங்களுக்கு வரும். ஆனால் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுக்கிர திசைன்னு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வரும். ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் சுக்கிர திசை வரும். அந்த சுக்கிர திசையில் மனைவிக்கு அகென்ஸாக மாற்றான் மனைவி மேலே ஆசை பாசம் வச்சுருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஆகாது. ஏன்னா ராசிக்கு எட்டாவது வீட்டில் ராகு பகவான் வந்து உங்களுக்கு தேவையில்லாத இடையூறுல கொடுத்துருவாரு. ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் பொருள் மேலே ஆக்குப்பே அபகரிப்பு பண்ணுன்னு மட்டும் நினைக்காதீங்க. குரு பகவான் நல்ல ஒரு நிலைமையில உங்களுக்கு இருக்காரு. அப்போ குரு பகவான் உச்சத்தில் கொடுக்க வேண்டிய குரு பகவான் நீங்கள் தவறு தப்பு ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களை தர டிக்கெட் ஆக்கிடுவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகராசியில் உள்ள பெண்கள் தான் ஏமாறுவீங்க, ஏமாற்றம் அடையாதீங்க. கடகராசிக்கு ஏழாவது வீடு மகர ராசி. போன வருஷம் வரைக்கும் அஷ்டம சனி நடந்தது. மதமுற்று மதம் மாறின ஒரு பெண்ணாக இருந்தால் மதமுற்று மதம் மாறின ஆண் கூட ஒரு தேவையில்லாத தொடர்பு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். கடகராசியில் பெண்கள் தாங்க பாவம், ஏமாறுவீங்க. தாய் தகப்பனுக்கு அவப்பேரை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. நீ டாக்டராகவே நீங்கள் இருங்க, கிறிஸ்டின் டாக்டரை தான் கல்யாணம் பண்ணுவீங்க, இல்லை முஸ்லீம் டாக்டரை தான் கல்யாணம் பண்ணுவீங்க. இது விதி. சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கும்போது புத்தி வேலை செய்யாது. என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாமல் தப்புகளை நம்மளாக தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். பல பேர் மதமே மாறிடுவாங்க. ஆனால் இந்த வருஷத்துக்கு மேலே தான், இந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே தான் தான் யாரு அப்படின்னு யூகிக்கக்கூடிய தன்மைகளை நீங்கள் எடுத்துக்குவீங்க. விளையாட்டாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. ஆனால் இனி வருங்காலங்களில் சூட்சமத்தோட தெளிவான அமைப்போட வாழக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. கடகராசி ஒரு கிரேட் ஜாதகங்க. தாய்மை குணம் அதிகம் உடைய ஜாதகம். ஒரு பெண் நண்டுன்னு சொல்லலாம். நானும் கடகராசி தான். அதனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி மக்களுக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நேரத்தில் ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா தான் இடையூறுல கொடுக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு guru peyarchi கடகராசிக்கு ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் நற்பலன்களே தரப்போகுது. யோகந்தான். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல விரய ஸ்தானத்துல குரு பகவான் பெயர்ச்சியாகி வர்றாரு. இது நாள் வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்தாரு. நம்மளுக்கு தான் அஷ்டம சனி ஆச்சே, அதனால அந்த குரு பகவான் பதினொன்னுல இருந்தும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நன்மைகள் நடந்திருக்காது. அப்படியே நன்மைகள் நடந்தாலும் அது வேற தேவையில்லாத விரய செலவுகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த வருடம்லாம் இருந்திருக்கும். கடகராசி அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப மென்மையானவர்கள், ரொம்ப மிருதுவானவர்கள். ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா இவங்க யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. அதே மாதிரிதான் இந்த கடகராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த நபர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, இவர்களோட யாரெல்லாம் பயணிக்கிறாங்களோ அவர்களை ரொம்ப நம்பி ஏமாந்தவர்களும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். தன்னுடைய கணவனோ மனைவியோ, அடுத்து மாமனாரோ மாமியாரோ, அடுத்து பெற்றெடுத்த பெற்றோர்களோ யாரா இருந்தாலுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் இவர்களை அப்படியே ரொம்ப பாராட்டி கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா தனக்கு எப்போ தேவையில்லை அப்படின்னு தோணுதோ அப்பவே இந்த கடகராசி அன்பர்களை கலட்டி விட்டுருவாங்க. அந்த அளவு இருக்கு இந்த கடகராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் தேவையான அளவுக்கு தான் அவர்கள் இவங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. தேவை இல்லை அப்படின்ற போது உங்களை தூக்கி எறியக்கூடிய ஒரு நபர்களாக தான் உங்க கூட இருக்கிறவங்க இருப்பாங்க. அதையும் தாங்கி கொண்டு, அந்த வலிகளையும் தாங்கி கொண்டு இந்த கடகராசி அன்பர்கள் பயணிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குணம், அதாவது எல்லாருமே நமக்கு தேவை, யாருமே நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு யதார்த்தமான குணம் தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனாலும் அந்த அஹ் அந்த குணமே உங்களை மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய, யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும் நான் என்னுடைய குணத்தை மாத்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கடகராசி அன்பர்கள் எப்பொழுதுமே ஒரே நிலைப்பாடாக ஒரு நடக்கக்கூடியவர்கள். எப்போதுமே ஒரே மாதிரிதான் இருப்பேன். இப்போ நான் கல்யாணம் ஆனதுனால இப்படி ஆயிட்டேன், இல்ல எனக்கு திருமணம் ஆகாததுனால இப்படி இருக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. திருமணம் ஆனாலும் ஆகாட்டிலும் குழந்தைகள் பிறந்தாலும் பிறக்காவிட்டாலும் எப்போதுமே ஒரே நிலைப்பாடாக தான் இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். அதிகப்படியான உழைப்பாளிகளும் கூட, இரவு நேரம் பார்க்காமல் நல்ல உழைக்கும் திறனுடையவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த guru peyarchi பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பனிரெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி, அடுத்து உங்களுடைய பாக்யாதிபதி கூட.
ருணரோக சத்துருஸ்தானம்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்போதுமே ஒரு கடனை கொடுக்கக்கூடியவர். அடுத்து பாத்தீங்கன்னா யாராவது எதிரிகள் இருக்கிறாங்களோ அந்த எதிரிகள் மூலமாக பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர். இது எல்லாத்துக்குமே நிவர்த்தியும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கடகராசி என்பர்களுக்கு நீங்க வாங்கின கடன் எல்லாமே அடையக்கூடிய நேரம். எல்லாமே அடைஞ்சிருமா, சூப்பர், அப்போ நாங்க இனிமே கடனே வாங்க மாட்டோமா அப்படின்லாம் கிடையாது. கடனுடைய அளவு ஒரே நேரத்துல குறைஞ்சிருமா? நீங்க வாங்கின கடன் மூன்று வருடங்களாக நான்கு வருடங்களாக வாங்கியிருக்கிறீங்க. அதே ஒரே வருடத்துல அடைக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு வருமானம் சம்பாதிக்கணும், அதுலயே கொஞ்சம் நீங்க சில விஷயங்களை யோசிக்கணும். அதனால இந்த வருடத்திலேயே உங்களுக்கு கடன் அடையுமா அப்படின்லாம் கிடையாது. கடன்ல ஒரு பார்ட் அடை அடைக்க போறீங்க, அந்த பா அந்த பார்ட் மூலமாக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யாரெல்லாம் உங்களை ரொம்ப அவமான குறைவா ஒரு தரக்குறைவா பேசுனாங்களோ அவங்களுடைய விஷயங்களெல்லாம் நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒரு நேரம். அவங்க அவங்க கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க கடனை முதல்ல தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல அவங்க உங்களை அவமானப்படுத்தி நீ தொழில் செஞ்ச தொழிலே சரியில்லை, உனக்கு தொழிலே செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த தொழிலை நல்ல சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நேரம். எந்த இடத்துல உங்களை தரக்குறைவாக பேசப்பட்டீர்களோ அந்த இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த guru peyarchi இருக்க போகுது. யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஆஹ் வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கீங்களோ, அதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டுல போய் தொழில் செய்யணும், வெளிநாட்டுல ஒரு சின்ன ஒரு ஆஹ் பிசினஸ் விஷயமா பிரயாணம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த guru peyarchi ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. வெளிநாட்டுல போய் பிசினஸ் துவங்குனீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கு. கோச்சார நிலவரப்படி இந்த ஒரு வருட காலகட்டத்திற்கு அந்த அமைப்புகள் நல்லா இருக்கு. இதனால நிரந்தரமாகவே நம்ம அங்க போய் பிசினஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு, அங்க போய் நிரந்தர பிசினஸ் பண்றவங்களுக்கு உங்களுடைய ஜ ஜனனகால ஜாதகத்தை பாத்துக்கணும். எப்போதுமே நீங்க ஒரு பிசினஸ் தொடங்குறீங்க, இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வருது அப்படின்னா ஒரு ஒரு பெர்மனண்டா செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நம்ம ஒரு ஒரு பிரேக் எடுக்கிறோம் அப்படின்ற போது அந்த இடத்துல நம்ம ஜாதகத்தை பாக்குறது நல்லது. ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உண்டான அமைப்புகள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டு வாய்ப்புகள் நான் சொல்லிட்டேன். அடுத்து வேலை சம்பந்தமான வாய்ப்புகளும் சொல்லியாச்சு. வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் பிரயாணங்கள் அதிகமா இருக்கும். தொலைதூர வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நிறைய ஒரு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கின்ற ஒரு நேரமாக இருக்கும். வாய்ப்புகள்னா பாத்தீங்கன்னா ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அங்க கஸ்டமர்ஸே இல்ல, கிளையன்ஸே இல்ல அப்படின்ற போது அங்க வா வாடிக்கையாளர்களே உங்களுக்கு சேருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்ல வாடிக்கையாளர்களை நீங்களே போய் உருவாக்குவதற்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் செய்யறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அஹ் மாற்றங்கள் எதுல வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பம் ரீதியான ஒரு மாற்றங்கள். விரையாதிபதி தான், ஆனா உங்களுக்கு குடும்பத்துல சில முயற்சிகளை எடுத்து அந்த குடும்பத்துக்காக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்துக்காக ஒரு வீடு கட்டுறதோ இல்ல உங்களுக்கு குடும்பத்திற்காக யார் பேர்லயாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ இந்த மாதிரியான சில சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. பட் நீங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய ஒரு நேரமும் இருக்கும். குடும்பத்துக்காக வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது, அங்க நல்ல பணம் சம்பாதிச்சு இங்க நல்ல ஒரு வீடு கட்டுறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு அந்த குரு பகவானின் பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்துல விழுது. அப்படி இருக்கும்போது நீண்ட நாள் வியாதிகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் தாயார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, தாயாருக்கு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்கள ரிலீவ் ஆகுவாங்களா, அதுல இருந்து வெளியில எந்திரிச்சு வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த guru peyarchi அதுல இருந்தெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால கடனுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இப்போ உங்க ஒரு புதுசா ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா, இல்ல ஒரு புதுசா ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னா அந்த அதுக்காக நீங்க ஒரு டாப் அப் லோனையே ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு லோனு நீங்க மறுபடியும் ஒரு டாப் அப் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். அதான் உங்களை கடனாளியா ஆக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். இது நாள் வரைக்கும் அதனால என்னன்னு தெரியாது எங்களுக்கு. ஏன்னா இப்பதான் ஃப்ரெஷ்ஷா படிச்சுட்டு வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க, நீங்க பணம் சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க, உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வசதி வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி உங்களை கடன்காரங்களா ஆக போறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. கிரெடிட் கார்டு தானே, நம்ம மாசம் மாசம் பணம் செலவழிச்சுக்கலாம், நம்ம மாசம் மாசம் பணத்தையும் கட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க வாங்குவீங்க. அது கட்ட முடியாம சில தொந்தரவுகள் உங்களுக்கு அடுத்த வருஷம் தான் ஏற்படும். இப்ப எதுவும் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அடுத்து இப்ப எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த வியாதி நிவர்த்தி, அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வியாதி நிவர்த்தியும் இருக்கும். சில கடகராசி என்பவர்களுக்கு அவர்களுடைய தசாபுத்தி மூலமாக தேவையில்லாத விபத்துக்கள் அப்படின்ற மாதிரியான அந்த கண்டங்களும் இருக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். நம்ம இந்த மாதிரியான கண்டங்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உடனே நீங்க தவறா நினைச்சுக்க கூடாது. என்னைக்குமே கண்டங்கள் பாத்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி வர்றது கிடையாது. இப்போ எட்டும் பன்னெண்டும் சம்பந்தப்படும் போது அங்க உங்களுடைய தசாபுத்தியும் சம்பந்தப்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பான அது ஒரு விபத்துக்களையோ கண்டங்களையோ கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை நீங்க செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். இல்ல திடீர் யோகங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். இந்த டயத்துல எல்லாம் ஷேர் மார்க்கெட் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களே, இந்த உலகத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களை பற்றியும் உள் மனதில் போட்டு வெளியில் இருப்பவருக்காக தன்னுடைய உடலையும் தன்னுடைய செயலையும் அதற்காகவே காலத்தை நீங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த கடகராசி நேயர்களுக்கு உங்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்கிறது மாதிரி இந்த குரு பகவான் உங்களுடைய வீட்டில் உச்சம் பெறவர் தான். இருந்தாலும் அவர் பன்னிரெண்டில் இருக்கிறார். இப்பொழுது குரு பெயர்ச்சியானது பன்னிரெண்டுக்கு வரப்போகுது. அப்போ பன்னிரெண்டுக்கு வரும்போது என்ன செய்யும்? ஆனால் பதினொன்றில் இருக்கும்போதே உங்களுக்கு பாதகத்தை தான் செஞ்சானே தவிர வல்லது இது கிடையாது. ஒரு பேரு புகழ் எல்லாமே இருக்கும், ஆனால் அதுக்குள்ள மதிப்பு இருக்காது. இப்போது விரயத்துக்கு வர்றார். விரயத்துக்கு வந்தாலும் யாருடைய சாரத்தில் வருகிறான்னு பார்ப்போம். அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரையும் நீங்கள் எந்த ஜாத அந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த ராசியில் இருந்தாரோ அதை பொறுத்து அந்த குரு பகவானுக்கும் இன்று குரு பெயர்ச்சியான குரு பகவானுக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்து அவங்கவுங்க ஜாதகத்தின் பிரகாரம் நாங்கள் அதற்கு உள்ள விளக்கத்தை தருவோம். இது பொதுப்படையாக கடகராசியர்களுக்கு என்ன நடக்கும் என்று கேட்டால், கடகராசி நேயர்களுக்கு செவ்வாய், ராகு, குருன்னு சொல்லக்கூடிய மூணு பேருடைய சாரத்தில் தான் அந்த குரு வரப்போகிறார். எப்பொழுதும் சில இடங்களில் வந்து சிலர் பேச்சை கேட்டு கெட்டு போகிற சூழ்நிலை வரும். அது மாதிரி கூட இருந்தே நிறைய பேர் குழி பறிப்பாங்க. எப்படி குழி பறிப்பாங்கன்னா, நீ சின்ன வேலை இது போதுப்பான்னு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை பெரிய வேலையாக செஞ்சால் அதுக்கும் இதே செலவு தான் ஆகும், இதுக்கும் இதே செலவு தான் ஆகும்னு சொல்லிட்டு உங்களை மைண்டை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கொஞ்சம் அட்வான்ஸாக இழுத்து விட்ருவாங்க. அப்படி அட்வான்ஸாக இழுத்து விடும்போது செயல்படுவதில் வந்து பாதிப்பு வரும். அதனால் ஒரு தேக்கம் வரும். இந்த தேக்கத்து வராது இருப்பதற்காக நம்ம என்ன செய்யணும் ஆன்னு கேட்டால் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். இப்பொழுது ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் படிப்புலேயோ மற்ற எல்லா விஷயத்துலேயும் ஒரு தடை மாதிரி இருக்கும். அந்த தடை எப்படி வரும்னா, பொருளாதார ரீதியாக தடை வரும். இல்லை நம்மளுடைய எண்ணங்களை வந்து அவங்களோட பகிர்ந்து கொள்ளும்போது அவர்கள் புரிந்து கொள்ளாதனால நமக்கு தடை வரும். ஒரு நடுத்தர நிலையில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, இந்த guru peyarchi நமக்கு நன்மையே செய்யும் ஆன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அது மாதிரி தான் உங்கள் சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு நன்மை செய்யும். ஆனால் எப்படி நன்மை செய்யணும்னா, உங்கள் எதிராளிகளை கொண்டு உங்களுக்கு நன்மையை செய்ய தவிர உங்களோட முயற்சிகள்லாம் பெண்டிங்கில் போட்டு வச்சுருவாங்க. ஆனால் நீங்கள் செய்யறதுக்கு அவங்க தூண்டிட்டு அவங்க செஞ்சு உங்களுக்கு அந்த பலனை கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் நினச்சது நடக்கலையேன்னு தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கார். எதிரிக்கு வந்து அவங்களுக்கு நல்ல எதிர்நீச்சல் போடுற தகுதியில் தான் இருக்கிறார். ஆகையினால அவங்களுக்கு வந்து எப்படின்னா தைரியம், பராகரமும், விட்டு போனதை செய்யக்கூடிய தன்மை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வருகின்ற அந்த குரு பகவானுடைய பயணப்பாதையில் கடகராசி நேயர்கள் ஒரு பதவி, பட்டம், மற்றபடி ஒருத்தவங்க தேர்வுக்கு கொண்டு போய் வைக்கிறது, அதன் மூலம் ஒரு பரீட்சையாக இருந்தாலும் சரி, மற்றபடி பிள்ளை பிள்ளைங்க படிக்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியலாக இருந்தாலும் சரி, மற்றவங்களை எதிர்பார்த்து அதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த சில பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்பு வரும். ஏன்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். அதிகமான எனர்ஜியை வந்து மற்றவங்களுக்காக செலவு பண்ணிட்டு தனக்குத்தானே பார்க்காதன் காரணத்தால் போட்டி பொறாமையாலும் கண்ணெரிப்பாலும் அது வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தின் மூலம்தான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியுமே தவிர இந்த பொதுவின் படி உங்களுக்கும் வரும், இந்த பிரச்சனை வரும், உங்களுடைய பொருளாதாரம் இழப்பு வரும், இல்லை போய் ஒரு இடத்துல முடங்கிரும், இல்லை வெளிநாடுகளுக்கு போகிற வாய்ப்பு வரும், உங்களுடைய ப்ரோக்ராம் தள்ளி போடுற சூழ்நிலை வரும். இதெல்லாம் கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நடக்கும். உங்களுடைய வளர்ச்சியை பொறுத்த வரையும் மிக மிக அருமையாக இருக்கும். எப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு கூட்டு சேர்ந்து அவர்களோட செயல்படுறீங்களோ அதுக்கு ஏற்றது போல தான் வளர்ச்சி இருக்கும். ஏன்னு கேட்டால் உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு தடைப்பட்டாலும் உங்களுக்கு உதவக்கூடியவங்களுக்கு அது பராகிரம ஸ்தானத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க கடுமையான உழைப்பு உழைப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். மதிப்பு கொடுக்கலன்னா அவங்களோட முயற்சி பாதியில் விட்டுடுவாங்க. விட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு சிரமமாக போயிடும். ஆகையினால் நீங்கள் மதிப்பு கொடுத்து உங்களால் எப்பொழுதுமே மதிப்பு கொடுத்து வாழக்கூடியவராக இருந்தாலும் கூட தற்சமயம் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மாத்திரம் உங்களுடைய வாழ்க்கையோட பயணம் மிக மிக உயர்ந்த நிலைக்கு போகும்ன்றதை மாத்திரம் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
அதே நேரத்தில் வந்து உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தவரையும் மிகவும் கவனமாக இருங்க. இறை நம்பிக்கை என்பது இயற்கை நம்பிக்கை. இயற்கை நம்பிக்கை தான் இறை நம்பிக்கையாக நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆகையினால இயற்கை நம்பிக்கையை பொறுத்தவரையும் வானமண்டலத்தில் இருக்கிற ஒவ்வொரு துகள்களும் உங்களோடு எப்படி இருக்குது, எவ்வளோ தெளிவாக இருக்குது, எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்றதை பொறுத்து தான் உங்களுடைய ரிலேயானது, உங்களுடைய பிரதிபலன், உங்களுடைய எதிர்பார்ப்பு இவையெல்லாம் நடக்கும். அதன்படி நடப்பது எப்படி துல்லியமாக நடக்குதுன்னா, நீங்கள் இன்னும் துல்லியமாக கேட்கணுன்னா உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து தான் நீங்கள் அதை தெளிவாக கேட்கணும். பொதுவாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த மாதத்தை இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்பதை நம்பிக்கையோடு இருங்க, செயல்படுங்க, மற்றவங்களுக்கும் மதிப்பு கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.